முகநூலில் ஒரு பதிவு பார்த்தேன். ஹாஜா கனி அப்படின்னு சொல்லிட்டு தமிழக முஸ்லீம் முன்னேற்ற கழகத்தோட மாநில பொறுப்பாளர் போல இருக்குது. அந்த பதவியில் இருக்கிறவர் வந்து மெட்ரோவில் போகிறதுக்காண்டி மெட்ரோ ரயில்வே ஸ்டேஷன் போயிருக்காரு. போகும்பொழுது அந்த இது ஸ்கேன் பண்ணுவாங்க பையை, நம்ம தனியாக நம்மளை விடுவாங்க, ஒரு இதில் பையை ஸ்கேன் பண்ணுவாங்க. அந்த பையை ஸ்கேன் பண்ணும் பொழுது அதுலேருந்து பீப் சவுண்ட் வந்திருக்கும் போல இருக்குது. அப்போ அங்கே உள்ள பணியில் இருந்த காவலர் என்ன சொல்லியிருக்காரு, அந்த பையில் ஏதோ இருக்குது, தடை செய்யப்பட்ட பொருள், லைட்ரு மாதிரி ஏதோ இருக்குது, அதை எடுத்துகிட்டு காமிங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதாக அவரே பதிவிட்டிருக்கிறாரு காஜா கனியை. அப்போ அந்த அவர் சொல்லியிருக்காரு, நான் பா திருப்பி பார்த்துட்டு இல்லை அப்படி எதுவும் இல்லை, நீ வேணால் செக் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு இவர் காஜா கனி வந்து காவலர்கிட்ட சொல்லியிருக்காரு. காவல்துறை சேர்ந்த சொல்லி இல்லை இல்லை நீங்கள் தான் பார்க்கணும், உங்கள் பையன் நீங்கள் தான் பார்க்கணும், பார்த்து சொல்லுங்கள் அப்படின்ட்டுருக்காரு. இல்லை நான் பார்த்துட்டேன், எதுவும் இல்லை, நீ வேணால் பாரு அப்படின்ட்டுருப்பார் போல இருக்குது. அவர் வந்து இல்லை நீங்கள் அதை எடுத்து கொடுத்தா தான் உங்களை வந்து பயணத்தை உங்கள் பயணத்தை அனுமதிக்க முடியும், இல்லைன்னா அனுமதிக்க முடியாது அப்படின்ட்டு காவலர் சொல்லியிருக்காரு. இதில் எந்த ஒரு தவறும் இருக்கிறதா தெரியவே இல்லை. அவர் என்ன செய்கிறாரு, அந்த இதை சொல்வதன் மூலம் முஸ்லீம்கள் செல்வதால் இப்படி நடக்குதுன்ற மாதிரி கொண்டு வர பார்க்குறாரு. அதுக்கப்புறம் தமுமுகவை சேர்ந்தவர்களை வந்து பொறுப்பாளர்கள்லாம் வர வச்சிருக்காரு. மாநில செயலாளர், மாநில வழக்கறிஞர் செயலாளர் சையதுவான், இப்படி இந்த மாதிரி நிறைய பேரை வர வச்சு அந்த காவலரை வந்து காலில் விழுந்து விழுற அளவுக்கு அவர் வந்து மன உளைச்சலுக்கு ஆளாக்கி இருக்கிறார்கள். அவரே பதிவிட்டிருக்கிறார். அவர் வந்து நெடுஞ்சாண்டையாக காலில் விழ வந்தார். எவ்வளோ கொடுமையான விஷயம் பாருங்க. ஒரு காவல்துறை அதிகாரி, காவல்துறையை பணியாற்றுபவர் தனது கடமையை செய்ததற்காக இவங்க கூட்டம் கூடி அவரை வந்து மிரட்டி அவரை வந்து காலில் விழ வச்சிருக்காங்க. அதை வந்து அவரே பதிவு பெருமையாக பதிவிட்டிருக்கிறார். நான் காலில் விழ வந்தால் நாங்கள் தடுத்துட்டோம் அப்படின்ட்டு. இதில் காவலர் செய்த குற்றம் என்ன? ஸ்கேன் பண்ணால் அது யாராக இருந்தாலும் செக் தான் செக் பண்ண தான் செய்வாங்க. சவுண்டு வந்துச்சா நெத்தி நிறையா பட்டை அடிச்சுட்டு ஒரு சிவனா சிவனடியாரே போனாலும் சரி, ருத்ராட்ச கொட்டையோடு போனாலும் அவருக்கும் அந்த சோதனை உண்டு. ஒரு பாதிரியார் வந்து போகும் பொழுது உள்ளே வந்து சவுண்டு வந்துச்சுன்னா அவரும் அந்த சோதனைக்கு உள்ள சோதனைக்கு உட்பட்டவர் தான். அப்போ இவர் எதுவும் முஸ்லீம்னா சோதனை பண்ணக்கூடாதுன்னு சொல்ல வர்றாரா? அவர் தன்னுடைய கடமையை செய்திருக்கிறார், அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் கடைசியில் என்ன செஞ்சிருக்காங்க, அவரை வந்து ம மன்னிப்பு கேட்க வச்சிருக்காங்க, காலில் உழ வந்திருக்கிறார் அப்படின்னா அவர் எந்த அளவுக்கு மன உளைச்சலுக்கு ஆளா ஆளாக்கி இருப்பார்கள் என்பது வந்து நம்ம பார்க்கணும். இந்த திராவிட மாடல் அரசு வந்ததுக்கு அப்புறம் இந்த விஷயங்கள் தொடர்ந்து காவலர்களை வந்து அந்த இதில் பார்த்தீங்கன்னா இதோட பார்த்துருப்போம், பெரம்பூரில் வந்து ரெண்டு பேர் அடிக்கிறாங்க போலீஸை, அர்சத்து சுல்தான் பாஷான் ரெண்டு பேர் வந்து அடிக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா அந்த எஸ்ஐ வில்சனை சுட்டு கொண்டிருக்காங்க. அப்போ இவர் முதல் இதன் மூலம் என்ன சொல்ல வருகிறார்கள்? அதாவது கோயம்புத்தூர்ல பேச்சு ஒன்று, அந்த கோட்டை மேடில் வந்து அதிமுக ஆட்சி இருக்கிற வரைக்கும் கோட்டை மேடில் வந்து ஒரு சோதனை சாவடி இருந்துச்சான், உள்ளே போகிறவங்க இது சோதனை பண்ணுறதுன்ட்டு. இந்த திமுக ஆட்சி வந்தோடனே அந்த சோதனை சாவடி எடுத்திருக்காங்க. எடுத்தோட விளைவு தான் அந்த இது ஈஸ்வரன் பேட்டையில் கோயிலில் வந்து அந்த கார் வெடிகுண்டு வெடிச்சது அப்படின்னு அங்குள்ள பொதுமக்கள் கருத்து தெரிவிக்கிறாங்க. அந்த சோதனை சாவடி இருந்த வரைக்கும் எங்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லை, அது எடுத்ததுக்கு அப்புறம் தான் இப்படி அந்த வெடிகுண்டு வெடிச்சு அப்படின்னு சொல்லிட்டு அங்கே உள்ள பொதுமக்கள் கருத்து தெரிவிக்கையில் இந்த மெட்ரோ ட்ரெயினில் போகிறதுக்கு வந்து அந்த காவலர் வந்து அந்த பொருளை தடுப்பது வந்து அவருக்காக, அவருடைய சுய விருப்பத்திற்காக அல்ல, மெட்ரோ ரயிலில் பயணிக்கும் பொதுமக்களுக்காகவே.
அந்த மெட்ரோ ரயிலில் வந்து வெறும் இந்துக்கள் மட்டும் பயணம் பண்ண மாட்டாங்களா? கிடையாது. உங்களை போன்ற முஸ்லீம்களும் பயணம் பண்ண போகிறாங்க, கிறிஸ்தவர்களும் பயணம் பண்ண போகிறாங்க. ஏதோ ஒரு பாதுகாப்பு காரணத்திற்காக அதை வந்து எடுக்க சொன்னால் நீங்கள் எடுத்து கையில் கொடுத்துட்டு போகிறது நியாயமா? இல்லை இல்லைன்னா கூட அப்படி இல்லை அப்படின்னு சொல்லி எடுத்து சொல்கிறது நியாயமா? அதை கூட்டத்தை கூட்டி அவரை வந்து மிரட்டி இல்லை அவரை ஒரு மன உளைச்சலுக்கு ஆளாக்கி அவர் காலில் விழ வைப்பது அப்படின்றது வந்து எவ்வளோ ஒரு கொடுமையான செயல். இது வந்து ஒரு முஸ்லீம் ஒன்று அந்த கீழே பதிவில் வந்து கருத்து போடுறாங்க, உங்களால் பண்ணிட்டீங்க எங்களால் பண்ண முடியுமா அப்படின்ட்டு. இது வந்து என்ன சொல்ல வர்றீங்க நீங்கள்? முஸ்லீம்கள் வந்து மெட்ரோ ட்ரெயினில் வந்தால் இது சோதிக்க கூட சோதனை பண்ணக்கூடாது. அதில் ஒருத்தன் போட்டிருக்கான், இப்படி தான் ஏர்போர்ட்டில் வந்தாலும் சோதிக்கிறாங்க அப்படின்ட்டு. ஏன்டா வர்றது பூரா நீங்கள் அந்த கடத்தில் மாற்றவும் பூரா விமான கடத்தல் செய்கிறவன் பூரா முஸ்லீம் சொல்கிறோமோ இல்லையோ, விமான கடத்தல மாற்றவும் பூரா முஸ்லீமாக தானே இருக்கான். அப்புறம் அங்கே சோதிக்காம விட்டு அங்கேயும் சோதிக்காம விட்டு இங்கேயும் சோதிக்காம விட்டுன்னு சொல்ல வரீங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா ஆணவத்தின் உச்சம்ட்டு இவர் சொல்கிறாரு அந்த காஜா கனி. நான் என்ன சொல்கிறேன்னா, முஸ்லீம்களின் அந்த இந்த மாதிரி இப்போ இருக்காங்க பார்த்தீங்களா தமுமுக இந்த மாதிரி, அது இவங்க இவங்களுடைய ஆணவத்தின் உச்சம் தான் இந்த காவலர் வந்து பாதிக்கப்பட்டுள்ளார். உண்மையிலே இந்த அரசாங்கம் நடுநிலையான அரசாங்கமாக என்ன செய்யணும்? அந்த காவலரை கூப்பிட்டு அவரை வந்து எந்த இவ்வளோ பேர் கூடி மிரட்டியிருக்காங்க, அவருடைய கடமையை செய்ய விடாமல் தடுத்திருக்கிறார்கள், பணி செய்ய விடாமல் தடுத்திருக்கிறார்கள். அப்போ அவர் எந்த அளவுக்கு காலில் உள்ள எந்த அளவுக்கு மன உளைச்சலுக்கு ஆளாக்கி இருப்பார்கள். இதற்குரிய நிவாரணத்தை அந்த காவல்துறையை சேர்ந்தவர்களுக்கு வாங்கி கொடுக்கணும் இந்த தமிழக அரசாங்கம். அதை விட்டுட்டு நீங்கள் வந்து இந்த சிறுபான்மை தாஜா அரசியலால் இந்த மாதிரி காவலர்களை, நியாயமான காவலர்களை பணி தண்டனை கொடுத்தீங்கன்னா எந்த ஒரு காவல் போலீஸ்காரனும் வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய கடமையை செய்வதற்கு அச்சப்படுவான். முஸ்லீமா உற்றுப்பா அப்படின்ற நிலைமைக்கு வந்துடுவாங்க. அதனால் சட்டம் என்பது அனைவருக்கும் பொதுவானது, பாதுகாப்பு என்பது அனைவருக்கும் பொதுவானது. காவலரும் தடுத்தது வந்து அவருடைய தனிப்பட்ட சுய காரணத்துக்காக இல்லை, மற்ற பயணிகள் பாதிக்கப்பட்டு விடக்கூடாது என்பதை மனதில் கருத்தில் கொண்டு இந்த காஜா கனி போய் அவர்கிட்ட மன்னிப்பு கேட்கணும். இந்த தமிழக அரசாங்கம் அந்த அவர் பணியை செய்ய விடாமல் தடுத்ததற்காக அன்று கூடியவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதே பொதுமக்களின் விருப்பம். பொதுமக்களின் விருப்பத்திற்கு இந்த திமுக அரசு செவி சாய்க்குமா இல்லையா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். செவி சாய்க்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக செவி சாய்க்காது. ஏன்னா இவங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி ஆளுங்களை வளர்த்து விடுறது தான் இவங்களுக்கு வந்து இது. ஏன்னா இந்த திருமாவளவன் சொல்லியிருக்காரு பாருங்க, நேற்று கூட பேச சொல்லியிருக்காரு, ஜாதி கட்டமைப்புகளால் வந்து இது நிற்குது, இந்து மதம் நிற்குதுன்ட்டு. விளக்கெண்ண இந்த மாதிரி ஆளுங்களை போய் தண்டி இப்போ கே ஃபஸ்ட்டு இந்த மாதிரி இதுங்களை கேளு. இந்த காவல்துறை பணி செய்ய விடாமல் தடுத்திருக்காங்க, இதுக்கு கேட்க துப்பு இல்லை. உன்னை பிளாஸ்டிக் சேரில் உட்கார வச்சாங்க, அதை கேட்க துப்பு இல்லை. இன்னைக்கு வரைக்கும் அந்த வேங்கைவயல் இதை கண்டுபிடிக்க துப்பு இல்லை. அது காவல்துறை அந்த கண்டுபிடிக்காத தமிழக அரசை கேட்க துப்பில்லை. நீங்கள் வந்து இதெல்லாம் கேட்க வந்துடுறீங்க. அரசியல்வாதிகள் ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கிடுங்க, இவங்களை வந்து இந்த மாதிரி ஆட்கள் இந்த இந்த விஷயத்தை நான் பேசியிருக்கக்கூடாது. தமிழக அரசியல் எதிர்கட்சி மற்றும் கூட்டணி கட்சியில் இருக்க வந்து பேசியிருக்கணும். இது வந்து ஒரு பா காவலரை வந்து பணி செய்ய விடாமல் தடுத்திருக்கீங்களே, இது அநியாயம் இல்லையா, அக்கிரமம் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்கணும். நான் கேட்டுட்ருக்கேன், நீங்கள் எப்போ கேட்பீங்கன்னு பார்ப்போம்.